ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேப்யஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகிறேன். என்னுடைய உபாசனை தேவதை லோக வசங்கரி ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் வணங்கி, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, நிறைய கேள்விகள் நிறைய கேள்விகள் நிறைய எதிர்பார்ப்புகள். இப்போ நாம் சமீபத்தில் போட்ட பதிவுகள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். குறிப்பாக இந்த கிரக யுத்தம்னு ஒரு பதிவு போட்டோம். இந்த கிரக யுத்தத்திலிருந்து உலக நாடுகள்லேருந்து நிறைய கேள்விகள், நிறைய சந்தேகங்கள் கிளைண்ட்ஸ் வந்து பக்தர்கள் கேட்ட வண்ணம் இருந்தார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு ஒரு பதிவு போட்டோம். அதுக்கும் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போது சனி பகவான் வக்ரம். இந்த சனி பகவான் வக்ரம், வக்ரம்னா என்ன சார்? மெயினாக நம்ம இந்த பதிவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்பாக எந்த பதிவை நாம் பார்க்குறோம், அதனால் நமக்கு என்னது நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்கிறதுலாம் செகண்ட் திங்கு. என்ன சப்ஜெக்டில் நாம் ஒரு இன்வால்மெண்ட் வேணும். வக்ரம் என்றால் என்ன? சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் இயங்குகின்றன. பூமியும் சேர்த்து, பூமியும் ஒரு கோள் தான். பூமியை சுற்றுவதைப் போல, சூரியனை சுற்றுவதைப் போல எல்லா கிரகங்களும் புளூட்டோ, நெப்டோன் எல்லாமே யார் சுற்றி வராங்க? சூரியனை சுற்றி வருகிறார்கள். எந்த ஒரு கிரகமும் சூரியனை நெருங்க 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 ஒளி அதிகமாக கிடைக்கும், வெளிச்சம் அதிகமாக கிடைக்கும். சூரியன் கிட்ட நெருங்கி போகும்போதும் அஸ்தங்கம் ஆயிடுறாங்க. சூரியனை நெருங்கி போகும்போது செயலிழந்து அவங்களால ஒன்று வெப்பம் தாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியாமல் செயலிழந்து விடுகிறார்கள். இந்த அஸ்தங்கம் நம்ம எதுவுமே சேர்த்துக்க முடியாது. எதுவுமே நல்லது நடக்கும் தீமை நடக்கும்னு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த கிரகம் எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கோ அதை சார்ந்த பலன்கள் சொல்லணும். வக்ரம் என்று சொன்னால் நன்மையும் நடக்கும் தீமையும் நடக்கும். காத்திருங்கள் நேயர்கள். யாருடைய பிறப்பு ஜாதகத்திலெல்லாம் வக்ரம்னு எழுதியிருக்கோ நீங்கள் பிறந்த சமயத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கிரகங்கள் வக்ரம் பெற்றிருக்குமேயானால் அப்போ வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஜூன் மாதம் பத்தொம்போதாம் தேதி, ஜூன் மாதம் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம், தமிழுக்கு ஆனி மாதம் அஞ்சாம் தேதி சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் வக்ரகதியாகி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் நான்காம் தேதி வரை. ஸோ ஜூன் பத்தொம்போதிலிருந்து நவம்பர் நாலு வரலும் ஐந்து மாதங்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். திருக்கணிதம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் ஒரு பத்து நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை, ஜூன் முப்பது முதல் நவம்பர் பதினஞ்சு வரை. ஆ மொத்தம் இந்த ஜூன் மாதம் பத்தொம்போது இருபது தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபது தேதி வரையிலும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். சரி, இப்போ நமக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது, நம்ம பார்க்குறோம். சனி பகவானால் மெயினாக தொழில் அமைப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. தொழில் சிறப்பாக நடக்கலை, வருமானம் நின்று போச்சு, வருமானம் ஏற்படவே இல்லை, அப்படி இல்லைனாக்கா கடன் சுமைகள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய என் அன்பு பக்தர்களே, நல்ல ஒரு துவக்கமாக இந்த சனி வக்ரம் உங்களுக்கு அமையும். ஒரு ரொம்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னாக்கா, ஒரு நல்ல பிஸ்னஸ் நடந்திருக்கலாம், பிஸ்னஸ் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஃபேமிலி நல்லபடியாக இருந்திருக்கலாம், ஜாபு நல்லா இருந்திருக்கலாம், ஃபேமிலி குடும்பம் சிறப்பான முறையில் இருந்திருக்கலாம், ரிலேஷன்ஷிப் நல்ல பழக்க வழக்கங்கள் ரொம்ப அப்படி ரொம்ப நெருங்கி பழகி இருந்திருப்பாங்க. அதே போல் நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கும், அதிர்ஷ்டங்கள் இருந்திருக்கும். இவையெல்லாம் திடீர்னு விலகி போனால் எப்படி இருக்கும்? திடீர்னு விலகிடுச்சா ரொம்ப அதிர்ச்சியாக போயிடும். ஸோ அந்த மாதிரியான பாதிப்புகள். அதே போல் திருமணம், வருமானம், பணம் வந்து எங்கேயா போயிட்டு லாக் ஆகிடுறது, போச்சுனாக்கா வேலையில் கஷ்டம், திடீர் மாற்றங்கள், இதெல்லாம் இந்த வக்ரகதியால் நல்லதும் நடக்கும். அப்போ ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான பலன் நடக்கப் போகுது, உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அப்போது விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் ரொம்ப முக்கியமான ஒரு தருணத்திலே நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, விருச்சிக ராசி சூப்பராக இருக்குது, குரு பார்க்குறாரு, ஏழில் இருக்கிற, நாமளே பதிவு போட்டிருக்கிறோம், விருச்சிக ராசிக்கெல்லாம் சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு போட்டிருக்கிறோம். கடந்த காலங்களில் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறாங்க அதெல்லாம் நம்ம விளக்கமாகவே சொல்லியிருக்கிறோம்.
இப்போது இந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு ஒரு இப்போ ஜூன் மாதம் நடக்குது இல்லையா, கடந்த ஒரு மூணு மாதமாக நல்ல ஒரு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஒரு நல்ல டெவலப்மெண்ட் இருந்தது, நல்ல வளர்ச்சி இருந்தது. பட்டு ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூன்று மாதங்களாக கொஞ்சம் டல் அடிக்குது. வியாபாரம் குறைஞ்சிருக்கு, வருமானம் குறைஞ்சிருக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு கவலையாக இருக்குது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகரிச்சிருக்கு, இல்லை நிம்மதி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, கடந்த மூன்று மாதங்களாக கொஞ்சம் கால சூழ்நிலை கடுமையானதாக மாறியிருக்கும். தேவையில்லாத மனக்கவலைகள், தேவையில்லாத மனக்கவலைகள் இது வந்து உங்களுக்கு அதிகரிச்சிருக்க வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி நேயர்களே, தேவையில்லாத மனக்குழப்பம், கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மறைமுகமான எதிரிகள். உங்கள் முன்னாடி நல்லா பேசுவாங்க, சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க, ரொம்ப ரிக்வஸ்ட்டாக இருப்பாங்க. பட் பின்னாடி போய்ட்டு அவங்க தான் உங்களுக்கு அகைன்ஸ்டாக சில விஷயங்களை செஞ்சுருவாங்க. இல்லைன்னா ஏமாற்றங்கள், ஸ்டாக் மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி இடங்களை போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளாக ரெண்டு மாதம் மூணு மாதம் வந்திருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நிறைய ஏமாற்றங்கள் இருக்கும். அப்போது அந்த மாதிரியான கடுமையான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, அப்போ விருச்சக ராசிக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக கொஞ்சம் டஃப்பான பீரியடாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நாலில் இருக்கக்கூடிய சனி பகவான் நாலு பத்தாக பார்க்கிறார். சனி பகவான் ஒரு பாவத்தை பார்க்கின்ற பொழுது பார்க்கின்ற பாவம் அங்கே பாதிக்கப்படும். அப்போ மெயினாக விருச்சக ராசிக்கு எது பாதிக்கப்படும்னா உத்தியோகம் பாதிக்கப்படும், தொழில், வருமானம், பணங்காசு. ஒரு வயோதிக பருவத்தில் இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம், இல்லை ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், இல்லை அவசரத்துக்கு ஒரு உதவி பண்ணியிருக்கலாம். யாருக்காவது ஒரு முப்பது லட்சம் கொடுத்த சாமி, ஒரு நாற்பது லட்சம் கொடுத்தேன், தரேன் தரேன்னு ஏமாத்துறாங்க. இல்லைன்னா ஒரு நாலு கோடி ரூபாய் எழுதி வாங்கியிருக்கேன், இன்றைக்கி நாளைக்குன்னு ஏமாத்துறாங்க. இல்லை வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திருக்கலாம். சம்திங் ஏதோ ஒன்று நீங்கள் உதவின்னு சொல்லி வாங்கி கொடுத்து கூட நீங்கள் சிக்கலாக போய் மாட்டின்னு இருக்கலாம். அப்போ பணங்காசுகள் ஏதேனும் ஏமாற்றங்கள் கொடுத்திருந்தால் அந்த மாதிரியான பணங்காசெல்லாம் திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் வாங்கி தர முடியும், அதுக்கெல்லாம் வழிவகை இருக்குது, பரிகாரங்கள் உண்டு.
அப்போ வராத பணங்காசுகள், இந்த காசு நமக்கு கிடைக்காது, இது நமக்கு ஒரு பெரிய நஷ்டம் அப்படின்னு ஏமாந்திருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, வராத பணங்காசுகள் இந்த சனியுடைய வக்ர காலத்தில் வந்து சேரும். அதற்கு வழிமுறைகள் உண்டு. அதுக்கான உங்கள் ஜாதகத்தை கொடுத்து அதுக்குரிய வழிபாடுகள் என்ன என்பதை கண்டறிந்து அதை செய்வீர்களேயானால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும், பணங்காசுகள் வந்து சேரும். அப்போது விருச்சக ராசி நேயர்களே, நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். மெயினாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் என்ன சொத்து பிரிக்கலாம், சொத்து பிரித்து கொடுக்கலாம், அவங்க இந்த மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்காம இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அப்போ அந்த சொத்துக்கள் செந்தாமல் சிதறாமல் அப்படியே வந்து உங்களுக்கு கிடைக்கணுமா, அதுக்கும் வழிபாடுகள் உண்டு. அப்போது குடும்ப பிரச்சனைகள், அண்ணன் தம்பிங்க பிரச்சனை, அக்கா தங்கைகள் பிரச்சனை, அல்லது பூர்வீக இடம், இல்லை விவசாய பூமி, வழி, இது மாதிரி ஏதேனும் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் இந்த வக்ர காலத்தில் அந்த கேஸ்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு விருச்சக ராசி நேயர்களே. அப்போ வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்டது, குறிப்பாக சொத்து தகராறுகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அல்லது ஒரு கடன் பிரச்சனையாக ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அந்த மாதிரியான வம்பு வழக்குகள் எல்லாம் இந்த சமயத்தில் ஒரு நல்ல ஜட்ஜ்மெண்ட், உங்களுக்கு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட், ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக நடக்குதுங்க சாமி இந்த கேஸு, இப்போ உங்களுக்கு அது முடியும். அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வேலை சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக ஏதேனும் ஒரு ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கலாம், வம்பு வழக்குகள் இருக்கலாம், இல்லை அதை டச்சே பண்ணாமல் இருக்கலாம், அது சார்ந்த ஒரு பயம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட ஒரு தொழில் பண்ணுறாங்க, ஒரு தொழிலை பண்ணக்கூடிய இடங்களில் தொழில் சார்ந்த ஒரு கேஸ் அவங்க பதிவு பண்ணிட்டாங்க, இதை நீங்கள் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவங்க அதை செய்யவே இல்லை. அப்போ அவங்க தொழிலையே அது முடைக்கிற நாளைக்கு தீர்ப்பு வந்தோன்னா நாளைக்கு அவங்க பிஸ்னஸே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மக்கிட்ட வாராகி கிட்ட வந்தாங்க. அம்பாளுடைய அனுகிரகம், அவங்க உரிய பரிகாரங்கள், ஒரு இருபத்தொரு நாள் பூஜை, நிச்சயமாக அவங்களுக்கு ஃபேவரபுளான ஜட்ஜ்மெண்ட் ஐயா அம்மா வாங்கி கொடுத்தாங்க, வாராகி வாங்கி கொடுத்தாங்க. அப்போது வம்பு வழக்குகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், சூழ்ச்சிகள், அரசியல் சூழ்ச்சிகள், இதெல்லாம் கடுமையான சூழ்ச்சிகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. இந்த வம்பு வழக்குகள்லாம் இந்த சனி வக்ர காலத்தில் அந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நன்மை நடந்துவிடும். கட்டாயம் ஒரு வளர்ச்சி உண்டு, நன்மை நடக்கும்.
சரி, அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் கவலை வேண்டாம். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். அது ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஃபேக்ட்ரிஸாக இருக்கலாம், மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கால்நடை பண்ணைகள் சொசைட்டியாக இருக்கலாம், முட்டை பண்ணைங்க, கோழி பண்ணைங்க, கால்நடை பண்ணைகள், ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு சிறு கடைகள் வியாபாரிகளாக இருக்கலாம், சிறு வியாபாரிகளாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், தோட்டம் அதை வந்து அதெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு தென்னந்தோப்பாக இருக்கலாம், அந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போது நீங்கள் எந்த ஒரு ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், அல்லது திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஹாஸ்பிட்டல்ஸு, ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்த நடத்தக்கூடியவர்கள், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, education sectors, real estate, builders. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையிலே இந்த சனியுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மாற்றங்கள், கஷ்டங்கள் விலகி மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், புதையல் சம்பந்தப்பட்டது எல்லாம் மறைமுகமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கும் விருச்சிக ராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த சனியுடைய வக்ர காலத்தில் புதிய வாழ்க்கை, விருச்சிக ராசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பம். சினிமா துறைக்கு சிறப்பான முறையில் அது இருக்கும். அதே போல் மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, சின்ன திரையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்களுக்கும் ஒரு நல்ல வருமானம், நல்ல வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கும். அரசியல் தலைவர்களுக்கும் சிறப்பானதாகவே இருக்கும். குறிப்பாக திருமண யோகங்கள் எல்லாம் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தள்ளி போன திருமணம், தடைப்பட்ட திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அது நிச்சயமாக அவங்களுக்கு ஹெல்த் வைஸ்னால இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படும். அதெல்லாம் சாபங்கள் தான், கிரக சாபங்கள் தான். அப்போது இந்த மாதிரியான ஒருத்தருக்கு கஷ்டங்கள் வருதுன்னா ஏதோ கர்ம வினை இருக்குது, சாபங்கள் இருக்குது, குற்றம் இருக்குது, தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அதெல்லாம் சுட்டி காட்டக்கூடியது உங்களுடைய பிறப்பு ஜாதகம். அந்த பிறப்பு ஜாதகத்தை கொண்டு உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது, சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரபுள் இருக்குது, நான் பணம் காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், எனக்கு வந்து வம்பு வழக்கு இருக்குது, வீண்பழி அவமானம் இருக்குது, நான் தண்டனை தப்பே செய்யலை, ஆனால் என்ன வந்து ஒரு தண்டனை இருக்குது. சி இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும். இந்த சனி வக்ரம் இதெல்லாம் ஒரு நல்ல பதில், நல்ல தீர்வை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால், எனக்கு கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், செட்டில் ஆகணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், லோன் கிடைக்கணும், இன்னும் உங்கள்கிட்ட நிறைய நிறைய கேள்விகள் இருக்கலாம். அது குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, ஆட்டிசம் ப்ராப்ளம், ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்காங்க, நிறைய விஷயம் சப்ஜெக்ட் இருக்குது விருச்சிக ராசிக்கு. ஸோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பேசும், அதுக்குரிய பரிகாரங்கள் பிராயச்சித்தங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயம் நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம், ஜெய் வராகி.